ஏமாத்தான மாடுங்க, ஆறு படையப்பாங்க, அப்புறம் போகும். வேலூர் மாவட்டத்தின் தன்னம்பிக்கை நாயகன் எல்கேஎம் ஏமாத்தான மாடு. இன்றைக்கி அண்ணாக்கு வந்து பர்த்டே. இன்றைக்கி வந்து ஒரு டாப் 10 கூட வச்சா மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும் அண்ணாக்கு. LKM brand. மின்னல் ராணிங்க, விட்டுறாண்டா மாடு. ஜோலார்பேட்டை தனியூர் சாம்ராஜ்யம். எந்த ஊர் ப்ரோ?
கம்மான்பேட்டை.
கம்மான்பேட்டை. முப்பத்தி இது கீழே ஏசிக்காவங்க சர்வ மாடு தாங்க. வேலூர் மாவட்டத்தின் தன்னம்பிக்கை நாயகன் எல்கேஎம் அண்ணா மாடுங்க. LKM brand ஏமாத்தான மாடுங்க. மாடு நிற்கிறாங்க. இன்னொரு பார்த்தா ஒரு 50 60 மாடு இருக்குது. எப்படி ஒன்று ஒன் ஹவர் ஆகிடும் மாடு வரதுக்கு. ராஜாண்ணா மாடுங்க, வெள்ளை ராஜாண்ணா மாடு. ஒரு 50 மாடு இருக்குது. கருப்பு காட்டேரிங்க. திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு தனியூர் பேர் வாங்கி கொடுத்த மாடு அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி. 4ஆம் தேதி கல்யாணம் இருக்கு. 40 ஆகிட்டாரு. ஜோலார்பேட்டை நண்பனா மாடு. லேடி லேடி சூப்பர் ஸ்டார், ஜோலார்பேட்டையின் தன்னம்பிக்கை நாயகி சரித்திர நாயகங்க ராஜண்ணா மாடு. அப்புறம் நீண்ட இடைக்கு போய் களத்துக்கு வந்து நீ தான் ஒரு ஒரு மாதம் அப்புறம் இந்த மாடே போட போகிறாங்க. அதிகானூர் சரித்திர நாயகன். சிலுக்குங்க, உப்பல்குட்டி சிலுக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தன்னம்பிக்கை நாயகி. சின்ன கண்ணு வளர்த்துக்கிறாங்க. கணுங்கு தேர்தல் போட்டு இன்றைக்கி வந்து எடுத்தெல்லாம் சம பரிசு வேண்டியிருக்கு. எருதுகட்டின் சம்பவான், எருதுகட்டின் மூன்று தலைமையை பார்த்து கொண்டு தொண்டாந்தரிசி போல்டடியார் பைபாஸ் சாணை நல்லா தர்ற பணி சூப்பராக மாடு. இன்னைக்கு வந்து கேம் சேஞ்சர் ஆக போகுது. கமல் ரெட்டி கோணம் மோதி அரசன் நல்லா போயிடுச்சு. நான் திரும்ப சூப்பராக போச்சு. இது நல்லா போகணும் கடவுளை பிரார்த்திக்கிறேன்பா. கோணம் மோதி அரசன் வசூல் கமல் ரெட்டி. அப்படியே பார்த்தா வச்சுக்கோ, பெல்லராஜ் தானே போனேன். அப்படியே பார்த்தா நிறைய மாடு பேக் டு பேக் எல்லாம் வந்துட்டே இருப்பாங்க. மெயின் மாடு வந்துட்டே இருக்குங்க. இளவரசன் வேலூர் மாவட்டத்தின் கிங் ஆஃப் கிங்கு, இளம் கதாநாயகன், ஏழை விட்டு இளவரசங்க. அபாரா போகும். By pass.
Junior king right side sir. பல வீதிகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில் பரிசு பெற்ற காலை. அப்பா அட்டை எண் 286 நம்பர் காலை. Right side, right side, right side.
அபாரமா தங்க ராணி பறக்குதுடா. Old is gold. அபாரமா அட்டையை போயிட்டு சூப்பரா போச்சு.
பறக்குது. 99.
அட்டை 221, அட்டை 221.
செவ்வாரா.
PSC Archana express.
மச்சான் ரே.
PSC Archana express கொண்டு வா.
ஓட முடியல, கம்மியாக சாப்பிடாங்க தான்.
நாலாவது அஞ்சாவதா?
ஏழாவது கிட்ட இருக்குப்பா.
இல்ல இல்ல இல்ல, சைடு போ. அதான் சைடுல போனா.
அடிச்சர் பணத்தை வந்தான். சுண்ணாம்புக்கட்டை பைபாஸுங்க. தங்கராணி, ஜூனியர் தங்கராணி.
மகாராணி இல்லப்பா, மகாராணி.
ஜெகனா, ஜெகனா, போட வர மாட்டேவா? நான் போடவே போய் நிற்கிறது மாடியே. ஆ ஏப்பா ஜெகனா, ஃபோட்டோ மாடி போய் நிற்கிறது ஃபோட்டோ வரும்னு சொல்லிட்டு சொல்லு. 8 செகண்ட் 99 பாயிண்ட்டுங்க. ஏழாவது இருக்கு.
ஏழாவது இருக்குதா? நாலாவது அடி.
ஏழாவது ஏழாவது. மூணு. அடிதடி.
அப்பாரமா ஒரே 12 செகண்ட், 32 பாயிண்ட், 12 செகண்ட்.
கருப்பு காட்டாரு அபாரமா அட்டகாசமா பறக்குதுடா. ஜோலார்பேட்டையிலேருந்து சுத்தாரு அன்பண்ண மாடு. ஜோலார்பேட்டையின் தங்கமே. திருப்பத்தூர் மாவட்டத்தில் தனக்கென ஒரு பெயர் எடுத்த மாடு ஜோலார்பேட்டை லேடி சூப்பர் ஸ்டார்.
மீண்டும் மீண்டும் பல வீடுகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில் முதல் பரிசை பெற்றுச் சென்ற காளை ஜோலார்பேட்டை லேடி சூப்பர் ஸ்டார். நகர செயலாளர் அருமையண்ணன் அன்பண்ணோடைய மாடு. ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. கொஞ்சம் ரைட் சைடு.
அபாரமா அட்டகாசமா பறக்குது ஜோலார்பேட்டை லேடி சூப்பர் ஸ்டார் அன்பண்ண மாடு. அழகா பறக்குது. 9 செகண்ட் 80 பாயிண்ட்.
Right side, right side, ஏய், right side, right side, right side, centre, left, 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 right side, right side, right side. 10 second 86.
கிருஷ்ணகிரி மாவட்ட தன்னம்பிக்கை நாயகன் பழையப்பேட்டை பிளாக் பல்சர் அப்பாவோட காளை.
கொண்டு வா, கொண்டு வா தலைவா. அதான் ஃபுல் லெஃப்ட். ஏய், ரைட்டா லெஃப்டா தலைவா? ஏய், மாட முன்னாடி கொண்டு வா, மாட முன்னாடி கொண்டு வா.
கொண்டு வா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பேட்டை பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்டிகளில், பல நகரங்களில் முதல் பரிசு தட்டி சென்றதா பழையப்பேட்டை பிளாக் டைகர். நம்பர் 199 நம்பர் காலை Palayapettai black tiger, black tiger கொண்டு வா. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, அழகாக ஓடக்கூடிய
பிளாக் டைகருங்க.
99 நம்பர்களை கொண்டு வா sir. Black tiger, black டைகரை தட்டி விடு. லெப்டியா லெப்டியா
அபாரமா அட்டகாசமா பறக்குது பழையப்பேட்டை பிளாக் பல்சர்.
அபாரமா சூப்பரா. ஒரு நேரம் 9 செகண்ட் 57 பாயிண்ட். 9 செகண்ட் 57 பாயிண்ட்.
மாடு ஸ்லோவாயிடுச்சு வந்து.
Full right, full right கொண்டு வா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்டிகளில் பரிசு பெற்றாலே. அதான் சின்ன கண்ணுனா யாரு கைப்படாத சின்ன கண்ணு. ரைட் சைடு சூப்பரா போறா சார், அற்புதமா போறா sir. Right side, right side sir, right side ஓடிய நேரம் 10 செகண்ட்.
அபாரமா 10.58.
ரைட் சைடு பறக்குதுடா, ரைட் சைடு பறக்குதுடா, பறக்குதுடா பாரமா.
பாலபுரி அக்னியரசன்
Right side sir, right side sir. ஓடிய நேரம் 8 செகண்ட் 94 பாயிண்ட். 8 செகண்ட் 94 பாயிண்ட்.
சூப்பரா போச்சு மாடு. பாலபுரி அக்னியரசன்.
வாழ்த்துக்கள் அண்ணா. Melur Mahalakshmi left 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 left. Melur Mahalakshmi left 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 left. ஓடிய நேரம் 10 செகண்ட் 29 பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு
அத்தியானூர் சத்யராஜன் ராஜண்ணா மாடு அபாரமுகம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மற்றொரு தன்னம்பிக்கை நாயகன்
முதல் பரிசு
சரித்திர நாயகன் ராஜண்ணா வீட்டின் செல்ல மகன்.
ராஜாதி ராஜா குரு அம்மு குரு சரித்திர நாயகன், சரித்திர நாயகன். பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்டிகளில், பல நகரங்களில், பல மாவட்டங்களில் முதல் பரிசு தட்டி சென்றவா வெள்ளவெட்டு வீதியை அதிர விட்டவரே அருகா அருகா. நம்பர் 116 நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரன் அண்ணா. குணமந்த லைன்ல உஷாராரு. ஆள் அடிக்கும் மாடு, ஆள் அடிக்கும். அட்டை எண் 116 நம்பர் காலை. அப்பப்பா ஆள் அடிக்கக்கூடிய காலை கொண்டு வா சார். அத்திகானூர் ராஜாஜி ராஜா குரு அம்மு சரித்திர நாயகன், சரித்திர நாயகன். நம்பர் 116 நம்பர் காலை. அட்டை எண் 116. எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய பேர் எடுத்து கொடுத்த மாடு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நீண்ட நாள் கழிச்சு தெருவு சந்திக்கிறார் தலைவா. அட்டை எண் 116 நம்பர் காலை, அட்டை எண் 116 நம்பர் காலை கொண்டு வா சார். அத்திகானூர் ராஜாதி ராஜா அம்மு குரு சரித்திர ஆள் அடிக்கும் சார், ஆள் அடிக்கும் சார், கட்டாயமா ஆள் அடிக்கும் சார், கட்டாயமா ஆள் அடிக்கும். நம்பர் 116 நம்பர் காலை, நம்பர் 116 நம்பர் காலை, நம்பர் 116 நம்பர் காலை கொண்டு வா தலைவரே. ஆஹா, ஜன டென்ஷன் ஆகுதா, ஜன டென்ஷன் ஆகுதா? ஒன் அப்பா அத்திகானூர் ராஜாதி ராஜா குரு அம்மா அம்மா சரித்திரநாயகா சரித்திரநாயகா அப்பா டூ ரெடியா? அத்திகானூர் ராஜாதி ராஜா குரு அம்மா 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 சரித்திரநாயகா சரித்திரநாயகா. 1 2 2. நான் மாறுவனா, நான் மாறுவனா? லெப்டா லெப்டா லெப்டா
அவாரமா
ரைட் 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 சந்திரா சந்திரா ரைட்டா சந்திரா. ஓடிய நேரம் 9 செகண்ட் 68 பாயிண்ட்.
மாடு அலைஞ்சு போயிடுச்சு, அலைஞ்சிச்சு.
மாடு ரிட்டர்ன் வருது சார். ஏய் உஷார்பா, குணமந்திரக்கிற உஷார்பா. காடு வெட்டி குரு கொண்டு வந்த தலைவா அட்டை எண் 128 நம்பர் காலை பூங்குளம் லாவணியா காடு வெட்டி குரு அன்பு சாம்ராஜ்யத்தின் தலைவர்கள் கொண்டு வா சார்.
பூங்குளத்தின் கொடைவள்ளல் இளையராஜா மாடு. பூங்குளத்தின் கொடைவள்ளல் லாண்டா குரூப்ஸே காடு வெட்டியார் அபாரபகம். வேலூர் மாவட்டத்தின் தன்னம்பிக்கை நாயகன் இளையராஜா வீட்டின் செல்லமகன் லாவண்யா குரூப்ஸே காடு வெட்டியார் அபாரமா அவருடைய கோடங்குள காளை
இளையராஜாவுடைய காலை கொண்டு வா தலைவரே. அட்டை 128 நம்பர் காலை அப்பா பூங்குளம் லாவணியா குரு காடு வெட்டி குரு லெப்ட் சார் கொண்டு வா தலைவா, கொண்டு வா நண்பரே, கொண்டு வா ஆச்சா அப்பா. அட்டை 128 நம்பர் காலை பூங்குளம் லாவணியா காடு வெட்டி குரு ஃபுல் லெப்டா ஃபுல் லெப்ட் சார் கொண்டு வா தலைவரே. மறைந்த மாவீரன் அப்பா காடு வெட்டி குரு ஜெய் குரு ஃபுல் லெப்டா ஃபுல் லெப்டா 128 நம்பர் காலை பூங்குளம் பூங்குளம் மீண்டும் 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 பூங்குளம் காடு வெட்டி குரு இளையராஜா அன்பு சாம்ராஜ்யத்தின் தலைவன், அன்பான நண்பன், அன்பான அண்ணன். அட்டையில் 128 நம்பர்களை இளையராஜா ஐயாவுடைய காலை லெப்ட் சார் கொண்டு வா தலைவா. நம்பர் 128 நம்பர் காலை எட்டு கட்டி விடு தலைவா. நம்பர் 128 நம்பர்களை பூங்குளம் லாவணியா காடு வெட்டி குரு லெப்ட் சார் கொண்டு வா தலைவா, கொண்டு வா நண்பரே. அன்பான உள்ளம், அன்பான உள்ளம், அன்பானவர், பண்பானவர், பாசமானவர் இளையராஜாவுடைய மாலை நம்பர் 128 நம்பர்களை கட்டி விடு தலைவா. பூங்குளம் லாவணியா கண்ணாடி கண்ணாடி குரு சார் கொண்டு வா தலைவா. காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு தட்டி விடு. நம்பர் 128 நம்பர்களை பூங்குளம் லாவணியா குரு காடு வெட்டி குரு.
பூங்குளத்தின் கொடைவள்ளல் இளையராஜா மாடு வேலூர் மாவட்டத்தின் கிங் ஆஃப் கிங் அபாரமா அட்டகாசமா பறக்குது.
1 2
லாவண்யா குரூப்ஸே
அபாரம். 9 செகண்ட்.
9 செகண்ட் 40 பாயிண்ட். அபாரா போச்சு.
ஜன டென்ஷன்.
வேலூர் மாவட்டத்தின் king of king.
Right sir, அபாரமா போறான், பறக்கிறடா, சூப்பரா போறான் சார். பிரமாதமாக, அற்புதமாக, அழகாக ஓடிய நேரம் 9 செகண்ட் 82 பாயிண்ட். மாடு இழுக்காதீங்கப்பா. லெஃப்ட் சைடுல வாறு மாடு இருந்து யாரும் கை போடாத. லெஃப்ட் சைடுல வாறு மாடு இருந்து யாரும் மாடு இழுக்க கூடாது. எல்லா இடத்துலயும் கேமரா, எல்லா இடத்துலயும் செல்போன் இருக்குது. ஆமா, உஷார். அட்டை 174ஆம் நம்பர் காளை புளியரிசி நந்தி தேவன் கேம் சேஞ்சர் என்னும் அழைக்கப்படும் ராமமூர்த்தி கவுண்டருடைய மாடு கொண்டு வா சார். அப்பா, அட்டை 174ஆம் நம்பர் காளை புளியரிசி நந்தி தேவன் கொண்டு வா தலைவரே.
அவர் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த ஆட்டத்தை கடைசி நிமிடத்தில் மாற்றக்கூடிய ஒரே ஒரு சக்தி படைத்தவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் யார் யார் தெரியுமா? புலியரசி நந்திதேவா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்ணுகளில், பல நகரங்களில் முதல் பரிசு தட்டிச் சென்றவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கேம் சேஞ்சர் என்று பெயர் அழைக்கப்படும் புலியரசி நந்தி தேவா, நந்தி தேவா கொண்டு வா.
ஆஹா, அட்டை 124 நம்பர் காளை கிட்டம்பட்டி வீதியில் இரண்டாம் பரிசு தட்டி சென்ற காளை புளியரசி நந்தி தேவா கொண்டு வா சார். ராமமூர்த்தி கவுண்டருடைய மாடு லெப்ட் சார் கொண்டு வா. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, அழகாக ஓடக்கூடிய மாடு, சூப்பராக ஓடக்கூடிய மாடு. நம்பர் 174 நம்பர் காளை நந்தி ரோமா, சிவனுடைய அவதாரம் நந்திடா சாமி, புளியரசி நந்தி தேவா, புளியரசி நந்தி தேவா, ராமமூர்த்தி கவுண்டருடைய மாடு. தட்டி விடு தலைவா, தட்டி விடு. Game changer left sir. அப்பா, left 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 left.
அபாரமா, அட்டகாசமா பறக்குது புலியரசி நந்திதேவன் கேம் சேஞ்சர்.
9 செகண்ட் 52 பாயிண்ட்.
9 second 52 point.
வாழ்த்துக்கள். அடுத்த மாடு கொண்டு வா. லெப்டியா சந்திரா சந்திர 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 திருப்பத்தூர் சீமராஜா சந்திரா ராய் சார் ராய் சார் ராய் சார் பறக்குறா அபாரமா. 9 செகண்ட் 90. பிசு கிளிப்பி எதுவுமே இல்லை. அபாரமா போகுதுயா, சூப்பரா போகுது சார், அற்புதமா போற சார், அழகா. 10 செகண்ட் 29 பாயிண்ட். 10 செகண்ட் 29. சந்திரா சந்திரா சந்திர சந்திரா பறக்குதுடா பறக்குதுடா. ராய் சார் ராய் சார். ஓடிய நேரம் 10 செகண்ட் 38 பாயிண்ட். 10 second. Left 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 அழகா பிரமாதமாக left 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 left. ஓடிய நேரம் 10 செகண்ட் 23 பாயிண்ட்.
அப்பா பெரிய மாட்டு வீதியில் கதாநாயகனே கொண்டு வா, கதாநாயகனே கொண்டு வா. மேலத்தாள முழுங்க.
மாடு வரல போ. அட்டை எண் 82 நம்பர் காளை வேலூர் மாவட்டத்தின் பாரம்பரிய மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் துண்டான் துளசி போல்ரெடியார் ஐயா பெத்தப்பன் ஐயாவுடைய காளை கொண்டு வா சார். பெரிய மோட்டூர் வீதியின் கதாநாயகன் பைபாஸ் ராணி. அட்டை எண் 82 நம்பர் காளை தொண்டான் துளசி போல்ரெடியார் பைபாஸ் ராணி. ஃபுல்லா லெஃப்ட் கொண்டு வா சார். பல வீதிகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில், பல நகரங்களில் பரிசு பெற்ற காளை துண்டான் துளசி போல்ரெடியார் பைபாஸ் ராணி. ஃபுல் லெஃப்ட் கொண்டு வா தலைவா. அட்டை எண் 82 நம்பர் காளை பல வீதிகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில் பரிசு பெற்ற காளை தொண்டான் துளசி போல்ரெடியார் ராணி பைபாஸ் ராணி. ஃபுல் லெஃப்ட், ஃபுல் லெஃப்ட் தலைவா, full left. Left left.
அபாரமா அட்டகாசமா.
9 second 07.
9 second 07 point.
07. Left, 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 left. அபாரமா left sir, left sir. ஓடிய நேரம் 10 செகண்ட் 70.
அபாரமா அட்டகாசமா பறக்குது.
9 second 36. Left, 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 left sir, left, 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 left sir. ஓடிய நேரம் 10 செகண்ட் 97. Left, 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 சென்ற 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 ரைட் சைடு, ரைட் சைடு. 61 நம்பர் பிரமாதமாக. ஒரே நேரம் 10 செகண்ட் 59 பாயிண்ட், 10 second 59 point. Left, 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 left சென்ற, லெஃப்ட், லெஃப்ட் சென்ற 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 சென்ற. ஓடிய நேரம் 11 செகண்ட் 94 பாயிண்ட், 11 செகண்ட் 94. பறக்குதா அபாரம். லெஃப்ட் சென்ற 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 ரைட் ரைட் ரைட். 11 செகண்ட் 43 பாயிண்ட்.
ஆவர் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த
தொண்ணூத்தி துளசி.
கொண்டு வா, கொண்டு வா. அட்டையர் அவர்களே, வேலூர் மாவட்டத்தில் அதிரடி நாயகன் என்று பெயர். அப்பா கொண்டாதுளசி பைபாஸ் காலபைரவா, காலபைரவா கொண்டு வா, கொண்டு வா, காலபைரவா கொண்டு வா.
ஒரு விஷயம் காலபைரவா
ஆனா வழியில லைன்ல நியாயமா வராங்க.
ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா.
ப்ரோ ப்ரோ
பறக்குறியா துண்டாந்தலைக்கு போல் ரெடியா. அபாரமா அபாரம் அபாரம் அபாரம்.
9 second 50 point. 9 second. Right side, right side, right side, right side, right side, right side. பறக்குதுடா கால பைரவா, பறக்குதுடா கால பைரவா. ஒரே நேரம் 9 செகண்ட் 41 பாயிண்ட். 9 செகண்ட். சூப்பரா போறான். வேலூர் மாரியம்மா, செட்டிமாரம்பட்டி வேலூர் மாரியம்மா அபாரமா.
அபாரமா.
9 செகண்ட் 73 பாயிண்ட். 9 செகண்ட். Left sir, left அபாரமா போற சார். லெப்ட் போறதையா போறதையா லெப்ட் சூப்பராக ஓடிய நேரம் 10 செகண்ட் 18 பாயிண்ட்.
ஏய் ஏய் ஏய்,
176 நம்பர்களை புலப்பள்ளி மாரியம்மா, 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 கூலப்பள்ளி மாரியம்மா.
ஆந்திராவின் கலக்க நாயகன், தமிழ்நாட்டின் மிரட்டல் நாயகன் கூலிப்பள்ளி மாரியம்மா.
அதிரடி ஆட்டக்காரா கொண்டு வா சார்.
அபாரமான கலை கூலிப்பள்ளி மாரியம்மா.
ஆந்திராவின் கலக்கல் நாயகன் கொண்டு வா சார். வட மாவட்டத்தின் சிம்ம சொப்பனம், அதிரடியான பேட்ஸ்மேன், அழகான பேட்ஸ்மேன், ஆந்திராவின் சிலை சிறந்த நாயகன் குலப்பள்ளி மாரியம்மா.
அபாரமா.
8 செகண்ட் 96 பாயிண்ட்.
8 செகண்ட் 96 பாயிண்ட்.
8 செகண்ட் 96வது பாயிண்ட்.
கூலிப்பள்ளி மாரியம்மா சூப்பரா போச்சுங்க.
96, 8 செகண்ட் 96 பாயிண்ட்.
ஆந்திராவின் கலக்க நாயகன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். சிங்கம் கொண்டு வா அட்டை.
மாடு சூப்பரா போச்சு.
சூப்பரா போறியா பறக்குறா அபாரமா அற்புதமா.
ஏய்,
ராமா பறக்கிறா. ரைட் சைடு அபாரமா. சந்திர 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 சந்திர. ஒரு நேரம்
பைபாஸ். சூப்பர் புல்லட்டு அபார போகும். அபாரமா அற்புதமா நெல்லூர் பேட்டை சூப்பர் புல்லட்டு.
9 செகண்ட் 71 பாயிண்ட்.
மக்கள் மனை மாடு புது மாடு.
அட்டை 197 நம்பர் காலை. அப்பா வட மாவட்டத்தில் அதிரடியான நாயகன் மக்கள் மன்னன் குரு, காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு, மக்கள் சேவகன், மக்கள் சேவகன் ஏழு அப்படி பார்க்கிறே தலைவா ஏமார், ஐயா அவர்களுடைய காலை.
புது மாடு புது வரவு.
காடு வெட்டி குரு, நீங்கள் அற்புதமான
அபாரமா அற்புதமா புது மாடு. வண்ணசிமுனூர் வீரா.
பிரமாதமாக right side sir, right side sir, right side sir. ஒரு நேரம் 9 செகண்ட்.
கோவை. சின்ன கண்ணு அபாரா போச்சு. அருகல் கோவை ஆம்பூர் மாடு.
பரிசு பெற்ற மீண்டும் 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 சரித்திரம் படைக்கும் மஞ்சு, மஞ்சு கொண்டு வா, கொண்டு வா. அட்டை 148 நம்பர் காலை கிருஷ்ணகிரி சிலுக்கு, கிருஷ்ணகிரி சிலுக்கு வரா சார் வருப்பா. அட்டை 148 நம்பர்களை கிருஷ்ணகிரி சிலுக்கு, கிருஷ்ணகிரி சிலுக்கு சரித்திரம் அடிக்கும் சத்திரிய நாயகன் மஞ்சு மேற்கொண்டு வருகின்ற யாரை சிலுக்கு, கிருஷ்ணகிரி சிலுக்கு உள்ள சின்ன கண்ணா, நான் சின்ன கண்ணன் வெட்டு வேணும். அட்டை எங்க கிங்க அருமை மாமா மஞ்சு கொண்டு வா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மீண்டும் மீண்டும் சரித்திரம். ஓடிய நேரம் 9 செகண்ட்.
சின்ன கண்ணு சூப்பரா போச்சு. ஒரு ஆள் தட்டு போச்சு சொல்ற வரைக்கும். கிருஷ்ணகிரி மஞ்சியம்பா.
வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தலைவா.
மற்றொரு தன்னவிநாயகன் தேவர் மகன் பேட்டை புலி அபாரமா அப்லோடுகளை தேவர் மகன் பேட்டை பேட்டை புலி. சாரிங்க ஆழ்வார் புலி.
சண்டை லெப்ட் சண்டை சண்டை சூப்பரா போறாங்க.
சண்டு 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 ஓடிய நேரம் 10 செகண்ட் 59 பாயிண்ட்.
மாவட்டத்தின் மற்றொரு தன்னம்பிக்கை நாயகன் குள்ளம்பட்டி மாரி எக்ஸ்பிரஸ் அபாரபகம். மாறி மாறி மாடு.
அட்டை எண் எப்பவுமே அழியாது. ஆமா, பலமாத்தே அட்டை எண் 88 நம்பர் காலை எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரன், அற்புதமான ஓட்டக்காரன் குள்ளம்பட்டி மாரி எக்ஸ்பிரஸ், மாரி எக்ஸ்பிரஸ். அட்டை எண் 88 நம்பர் காலை எருதுகட்டின் வரலாற்றிலே எஜமான் அன்பு சாம்ராஜ்யம், அழகான சாம்ராஜ்யம்.
குள்ளம்பட்டி மாறி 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 மாரி எக்ஸ்பிரஸ் அபாரமா அட்டகாசமா பறக்குது. 9 செகண்ட் 16 பாயிண்ட். வயசானாலும் ஓட்ட அபாரமா இருக்கு. ஆழ்வார் தளபதி அபோரமா அட்டகாசமா 9 செகண்ட் 95 பாயிண்ட். வேலூர் மாவட்ட தென்னமேகன் ஏழு ஏழு இலவசங்க அபார பகம் மாறி மாடு.
வேலூர் மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரன் ஏழை வீட்டின் இளவரசன் வரான். 1 2 3.
அபாரமா அட்டகாசமா பறக்குது. 9 செகண்ட் 14 பாயிண்ட். ஏழை வீட்டு இளவரசன் வேலூர் மாவட்டத்தின் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகன்.